ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயம் என்னென்னா, நேற்று பார்த்தீங்கன்னா எபிசோட் செம்ம மாதம் போச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம vijay varma ரொம்ப நாளாக எதிர்பார்த்த vijay varma சொம்பு தூக்கி vijay varma வெளியே போனார். சரிங்களா? இதுக்காக அவர் உள்ளே வந்தார் அப்படின்ற விஷயங்கள் அவரை பொறுத்த வரைக்கும் சூப்பராக பண்ணிட்டார். என்னென்னா அவர் உள்ளே வந்ததுக்கான முக்கியமான ரீசனு மாயாவுக்கு சொம்பு தூக்குறது. அவரால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் சொம்பு தூக்கி அந்த சொம்பு நசுங்கி போய் சப்பையாகி மண்ணோட மண்ணாக போய் கடைசியில் அவர் வெளியே போயிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு டாஸ்க்கை bigboss வந்து கொடுக்குறாரு. என்னென்னா இந்த ரீஎன்ட்ரி அப்படின்ற விஷயங்கள் இந்த வாரம் முழுக்க நடந்துட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் உள்ளே வந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் உள்ளே அனுப்புறது, அதாவது சரவண விக்ரம் அண்டு cool suresh, இவங்க ரெண்டு பேரையும் வந்து சர்ப்ரைஸாக உள்ளே அனுப்புறதுக்கு எட்டு பாக்ஸை வந்து உள்ளே வச்சு அந்த எட்டு பாக்ஸில் இவங்களை படுக்க வச்சு கூட எக்ஸ்ட்ரா ஒருத்தரை வேறு மாஸ்க் போட்டு படுக்க வச்சு இதுக்கு வந்து ஒரு டாஸ்க் வேறு ரெடி பண்ணிட்டாரு நம்ம bigboss. இதற்காக வந்துட்டு எல்லாரையும் உள்ளே கூப்பிட்டு வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தரை வந்துட்டு இந்த டாஸ்க் வந்துட்டு பண்ணுறதுக்கு யாருன்னு தேர்வு செஞ்சு சொல்லுங்கன்னு மாயா வந்து டபான்னு கோத்து விட்றாங்க. அர்ச்சனாவை சொல்லுங்கள், அர்ச்சனாவை சொல்லுங்கன்ட்டு. ஏன்னா அதில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த அம்மா கோத்து வெளியே போயிட்டோம் அப்படின்ட்டு. என்ன ஒரு நல்ல எண்ணம். ஆ எல்லாருமே அதே மாதிரி வந்துட்டு அர்ச்சனாவை சொல்கிறாங்க. இவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் bigboss வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு, இந்த மாதிரி உங்கள் முன்னாடி எட்டு பாக்ஸ் இருக்குது, அதில் ரெண்டு பாக்ஸில் வந்துட்டு உங்களுடைய முன்னாள் கண்டஸ்டன்ஸ் உள்ளே படுத்திருக்காங்க, ஒரு இதில் என்னோட ஆளும் இருக்கார், நீங்கள் கரெக்டாக அந்த பாக்ஸை தொட்டுட்டீங்கன்னா அவங்க உள்ளே இருப்பாங்க, இல்லைன்னா வந்த வழியே அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க, உங்களால் அவங்கள பார்க்கக்கூட முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இவங்க டென்ஷன் ஆகிறாங்க. அப்புறமா பஸ்ஸர் அடிக்கிறாங்க. அர்ச்சனா டப டபன்னு ஓடுறாங்க. ஆனால் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக என்ன பண்ணாங்கன்னா பாக்ஸை நோத்தி பார்த்தாங்க. ஏன்னா வெயிட் இருந்துச்சுன்னா நகராது, அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நகர்த்தி பார்த்தாங்க. ஒரு இதில் நகரவே இல்லை. ஓப்பன் பண்ணி பார்த்தா பார்த்தா அதில் வந்து மாஸ்க்கு போட்ட ஒருத்தர் இருக்கார். அதான் அந்த பெல் பார்ட்டி சைக்கிளில் வந்தார், அவரே தான். அந்த கேமரா பார்த்தோன்னு டபக்குன்னு உள்ளே ஒழிச்சிக்கிறாரு. ஐயோ எங்கே நம்ம மூஞ்சி தெரிஞ்சிட போகுதுன்னு. அதான் மாஸ்க் போட்டு ஆல்ரெடி மூஞ்ச மறைச்சிருக்கீங்களா, அப்புறம் என்னத்துக்கு ஒளிகிறீங்க அப்படின்ற மாதிரி நம்மளோட கருத்தாக இருந்துச்சு. ஆக மொத்தத்தில் அந்த இதை வந்து தப்பாக சொன்னதுனால எல்லோரும் வெளியே போங்க, உங்களுக்கு வந்து இது கிடையாது, அந்த ரீஎன்ட்ரி ஆப்ஷன் கிடையாதுன்ற மாதிரி அமுச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க வெளியே போயிட்டு திரும்ப உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா தான் அந்த முட்டைக்குள்ளே இருந்து நம்ம சரவண விக்ரமும் அதுக்கப்புறம் அந்த ஹாலில் இருக்கிற டேபிள்லேருந்து நம்ம கூல் சுரேஷை வெளியே வந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்துருப்பீங்க, cool suresh கூட பரவாயில்ல, ஆனால் அந்த சரவண விக்ரம் பார்த்தா இருப்பாருங்க அட்டுழியங்கள், இவர் எதுக்கு தான் உள்ளே வந்தார், இந்த பருத்தி மூட்டை எதுக்கு பெரிய பேசாமல் வெளியவே இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்துட்டு டென்ஷன் ஆகிட்டாங்க. நிறைய பேர் வந்து கரப்பாம்பூச்சி அழிக்கிறதுக்கு உண்டான அந்த இதெல்லாம் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கரப்பாம்பூச்சி இன்றைக்கி அழிச்சே ஆகணும் அப்படின்ட்டு வீட்டில் இருக்கிற கரப்பாம்பூச்சியை சொன்னேன். சார் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.